வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் உட்பட்ட பகுதியில் RP Pudur பகுதியில் Indian oil CSK petrol bunk மற்றும் மேக்ஸ் விஷன் இணைந்து நடத்தும் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் Indian oil CSK petrol bunk உரிமையாளர் சந்திரசேகரன் தலைமையில் அரிமா சங்க தலைவர் சண்முகம், சிறப்பு அழைப்பாளர் வழக்கறிஞர் சசிகுமார், அரிமா பொருளாளர் வரதராஜன், செயலாளர் பாலசுப்ரமணி, ஸ்ரீ சிவசக்தி, ஜோதிடர் ஆனந்த் மற்றும் பாலாஜி, பத்திரம் எழுத்தாளர் மாதேஷ், துணைத் தலைவர் மனோகரன் மற்றும் மருத்துவர் ஆகியோர் முன்னிலையில் கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முகாமின் சிறப்பு அம்சங்கள் பார்வை குறைபாடு, முதியோர் கண் குறைபாடுகள், கண் புரை, குழந்தைகள் கண் குறைபாடு, சர்க்கரை கண் நோய் போன்ற குறைபாடுகளை கண்டறிந்து முகாமிலேயே சிறப்பு பரிசோதனை இலவசமாக வழங்கப்பட்டது. மேலும் சிறப்பு சலுகை விலையில் கண் கண்ணாடி வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வணக்கம் தமிழகம் செய்திகளுக்காக சேந்தமங்கலம் சரவணன்.